அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் உங்கள் மத்தியில் நபிகளார் கற்றுத்தந்த ஒரு சில துஆக்களில் கிடைக்கும் நன்மைகளையும் பெற வேண்டிய படிப்பினைகளையும் பற்றி கூற வந்துள்ளோம். அது அல்லாஹ்வுக்கு பிடித்த வணக்கங்களில் அல்லாஹ்விடம் அதிக நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு வணக்க துஆ ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பது வணக்கமாகும்.
அந்த வகையில் முதலாவதாக வீட்டுக்குள் நுழையும் போது பிஸ்மில்லா என கூறி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறி நுழைய வேண்டும். வீட்டிலிருந்து வெளியேறும் போது ஒரு முஸ்லிம் பிற மனிதர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது என்ற நோக்கத்தில் ஒரு அழகிய துஆவை கற்றுத் தந்தார்கள். அத்துஆ பின்வருமாறு: வீட்டிலிருந்து வெளியேறும் போது ஓதும் துஆ: பிஸ்மில்லாஹி ரப்பி அஊது பிக மின் அன் அஸில்ல அவு அலில்ல அவு அல்லிம அவு உல்லம அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய. இதன் பொருள், அல்லாஹ்வின் பேரால் வெளியேறுகிறேன். என் இறைவா, நான் சருகி விடாமலும் வழி தவறி விடாமலும் அநீதி இழைக்காமலும் அநீதி இழைக்கப்படாமலும் மூடனாகாமலும் பிறரை மூடராக்காமலும் இருக்க உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
அதேபோல் ஒரு முஸ்லிம் பிற மனிதனுடன் இணைந்து வாழ வேண்டும். அவர் நோயாளியாக இருந்தால் அவரை நலம் விசாரிக்க சென்று அவருக்காக துஆ செய்ய வேண்டும். அத்துஆ பின்வருமாறு: அல்லாஹும்ம ரப்பன் நாசி முதீபல் பாசி இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷாஃபிய இல்லா அந்த ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமன். மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்குபவனே, நீ குணப்படுத்து, நீயே குணப்படுத்துபவன், உன்னை தவிர குணப்படுத்துபவன் யாரும் இல்லை. எனவே நோயை மீதம் வைக்காமல் முழுமையாக குணப்படுத்து. அல்லது லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், கவலை வேண்டாம், அல்லாஹ் நாடினால் குணமாகிவிடும்.
அதேபோல் ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றுதான் அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவது. அவ்வாறு தொழும் போது அவருடைய மூன்றாவது தக்பீரில் அவருடைய கப்ருக்காகவும் மறுமை வாழ்க்கைக்காகவும் துஆ செய்ய வேண்டும். அத்துஆ பின்வருமாறு: ஜனாசா தொழுகையில் இறந்தவருக்காக ஓதும் துஆ: அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸி முத்ஹலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத்த ஸௌபல் அபியல மினத் தனஸ் வஅப்தில்ஹு தாரன் கைரன் மின் தாரிஹி வஅஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி வஸௌஜன் கைரன் மின் ஸௌஜிஹி வஅத்ஹில்ஹுல் ஜன்னத வஅஇஸ்ஹு மின் அஸாபில் கப்ர். இதன் பொருள், இறைவா, இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக. இவரது தவறுகளை அலட்சியப்படுத்துவாயாக. இவர் தங்குமிடத்தை மதிப்பு மிக்கதாக ஆக்குவாயாக. இவர் நுழையும் இடத்தை விசாலமாக்குவாயாக. இவரை தண்ணீராலும் பனிக்கட்டினாலும் ஆலங்கட்டினாலும் கழுவுவாயாக. வெண்மையான ஆடையை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்வது போல் இவரை குற்றத்திலிருந்து சுத்தம் செய்வாயாக. இங்கிருக்கும் வீட்டை விட சிறந்த வீட்டையும், இங்கிருக்கும் குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தையும், இங்கிருக்கும் வாழ்க்கை துணையை விட சிறந்த துணையையும் இவருக்கு வழங்குவாயாக. இவரை சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. இவரை கப்ரின் வேதனையிலிருந்து காப்பாயாக.
அதே போல் எமக்கு சுவர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ப ஒரு பல காரியங்களில் ஒரு பல காரியங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் பின்வரக்கூடிய துஆவை பகலில் ஓதிவிட்டு அந்த நேரமே மரணித்து விட்டால் அவர் சொர்க்கவாதி. அதே போல் இரவில் ஓதிவிட்டு அன்றிரவிலே மரணித்து விட்டால் அவரும் சொர்க்கவாதி. அத்துவா பின்வருமாறு: அல்லாஹும்ம அன்தர் ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அஅ்புதுக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இறைவா, என் எஜமானே, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீங்கை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர பாவங்களை யாராலும் மன்னிக்க முடியாது.
எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் பல்வேறு விடயங்களுக்காக பிரார்த்தனை செய்துள்ளார்கள். அவை யாவும் நல்வாழ்விற்கு மிகவும் பயனளிக்கக்கூடியதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் சோதனைகளிலும் அவர்கள் மேற்கொண்ட பொறுமை மற்றும் பிரார்த்தனை மூலம் எவ்வாறு அச்சூழ்நிலையை கையாண்டார்களோ அவ்வாறு நமக்கும் அதே போன்று சோதனை ஏற்படும் சந்தர்ப்பங்களுக்கேற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அனைத்தையும் கடைபிடித்து நஷ்பயன் அடைய எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம். அதே போன்று நாம் பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அவனுடன் யாரையும் இணையாக்காமல் பிரார்த்திப்போம். எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் வல்ல நாயனை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.